Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் seven double four X T model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டிஎன் ஐம்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஐநூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த Swaraj seven double four X T இந்த வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தத்தில் இருக்குங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.